குச்சவெளியின் குரல்கள் இணைகிறது. ஒரு தசாப்தத்தைத் தாண்டிய வீறு நடை, ஒப்பற்ற வீர நடை. ஓய்வின்றி நாம் நடந்து உயரத்தை வந்தடைந்தோம். ஓய்வின்றி நாம் நடந்து உயரத்தை வந்தடைந்தோம். இன்று உலகம் தேடும் KVC, உண்மையைத் தேட KVC, நம்பிவிட KVC, நமக்காக KVC, நம்பிவிட KVC, நமக்காக KVC. நடுநிலையின் நாயகன் KVC, நாடு முழுவதும் KVC, நாட்டை தாண்டி KVC, அப்படியே உலகமெங்கும் உரக்க ஒலிக்கும் KVC, KVC, KVC. நம்மூரின் பெருமையை உலகறியச் செய்து குச்சவெளியின் புகழை உலகமெங்கும் பரவச் செய்து, நம்மூரின் பெருமையை உலகறியச் செய்து குச்சவெளியின் புகழை உலகமெங்கும் பரவச் செய்து, தரணியெங்கும் தமிழ் மொழியில் தடம் பதித்து தடைகள் நூறு தாண்டி தனியான ரசனையில் தனக்கென ஒரு வழியை தத்துவமாய் தந்து கொண்டு, தனக்கென ஒரு வழியை தத்துவமாய் தந்து கொண்டு, தொண்டுகள் பல கோடி தொடராகச் செய்து கொண்டு, தொண்டுகள் பல கோடி தொடராகச் செய்து கொண்டு, தோல்விகளை தட்டிவிட்டு தடைகளை வெட்டிவிட்டு, தோல்விகளை தட்டிவிட்டு தடைகளை வெட்டிவிட்டு, தயங்காத வேகத்துடன் வெற்றி வாகை சூடிக்கொண்டு, தயங்காத வேகத்துடன் வெற்றி வாகை சூடிக்கொண்டு, வெள்ளக்காரன் கண்களுக்கும் நம்மூரை வெளிச்சம் போட்டு காட்ட, வெள்ளக்காரன் கண்களுக்கும் நம்மூரை வெளிச்சம் போட்டு காட்ட வெகுவாக வழி செய்து, ஆங்கிலத்தில் அவன் படிக்க அதற்காக படியமைத்து, ஆங்கிலத்தில் அவன் படிக்க அதற்கான படியமைத்து, பாராட்டுகள் கோடி பெற்று பரலோகம் போற்றும் நாமமாய், பாராட்டுகள் கோடி பெற்று பரலோகம் போற்றும் நாமமாய் வளர்ந்து கொண்டு செல்லும் KVCக்கு வாழ்த்துகள் சொல்லுவோம் வாருங்கள். வளர்ந்து கொண்டு செல்லும் KVCக்கு வாழ்த்துகள் சொல்லுவோம் வாருங்கள். Whatsapp இல் கூடுகட்டி Facebook இல் முட்டையிட்டு, Whatsapp இல் கூடுகட்டி Facebook இல் முட்டையிட்டு, இணையத்தில் குஞ்சு பொறிச்சி இதயங்களில் குடிகொண்டு, இணையத்தில் குஞ்சு பொறிச்சி இதயங்களில் குடிகொண்டு, இமயமலை உச்சியில் சிறகு விரித்து குச்சவெளியின் குரலாய் வளர்ந்து நிற்கும் KVC ஊடகத்திற்கு வாழ்த்துகள் சொல்லுவோம் வாருங்கள்.